ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா கனவா பிடிச்சிருக்கோம். வாங்க கனவா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், ஓட்டு கனவா எவ்வளோ பெரிய கனவா இருக்குன்னு பாருங்கள். மீன் வலையில் தான் வந்துச்சு இந்த கனவா. அஞ்சு கனவா வந்துச்சு. அஞ்சு பெரிய பெரிய கனவா.
அது வந்து கிலோ வச்சுக்கிறேன், எழுபது வச்சுக்கிறேன்.
அஞ்சு கனவாயும் பத்து கிலோ இருந்துச்சு. வலை பூரா சரியான கூலம், செம கூலமாக போச்சு வலை. கல்லுக்குள்ளே வச்சது அதான் கூலம். பாறை வந்துச்சு பாருங்கள்.
அவங்க
கல்லுக்குள்ளே தான் வருது பாறை எல்லாம், கனவா எல்லா மீனும் கல்லுக்குள்ளே தான் வருது. ஆனால் கூலம் தான் அதிகமாக வருது. அடுத்து ஒரு மீன் கட்டா மீன் வந்துச்சு. நல்ல பெரிய கட்டா மீன், நாலு கிலோ சைஸில் இருந்துச்சு. ஆமாம்,
எண்பத்தையாயிரம் எத்தனை வந்து செட்டு போட்டாங்க.
அதுவும் கல்லுக்குள்ளே வச்சது தான், கல்லுக்குள்ளே தான் வருது அந்த மீன்.
எத்தனை வந்து செட்டு போட்டா வந்து செட்டு எத்தனை எண்பத்தையாயிரம் ரூபாய் சொல்ற உன் கணக்கு வச்சுக்கோ. எத்தனை வந்து செட்டு எத்தனை அதான் ரெண்டு லட்சம் ரூபா சொல்ல நம்ம கேட்டுக்கலாம்.
கரையாக வந்து கிடக்கும். மீன் கொடுக்குறதுக்காக கரையாக வந்து கிடக்கும். அடுத்து ஒரு கடவுரால் ஒன்று வந்துச்சு பாருங்கள்.
காடு
எவ்வளோ பெரிய கடவுரால், குட்டி கடவுரால். நல்லா உசுராக வந்துச்சு. அதில் தான் எடுத்து வச்சேன். உசுராக பட்டையில் போட்டு எப்படி உயிராக துள்ளுது பற்றியில.
முப்பத்தேழு நாள் வேலை பார்த்தா ரெண்டு வந்து செட்டு வேலை பார்த்தா ரெண்டு காரு
தண்ணியில் விட்டால் பறந்து போயிடும். கடலில் விட்டுருவோம் நாங்கள், சும்மா போட்டு வச்சுருக்காது, கடலில் விட்டுருவோம்.
ரெண்டு காரு அதான் ஒன்று புள்ள பிடிக்கிறாங்க, ரெண்டு பிடிக்கிறான்.
கனவா ஒன்று, ஊசி கனவா ஒன்று, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா கனவா.
அதான் ரெண்டு காடு, ரெண்டு பங்குல ரெண்டு காடு, அவங்க ரெண்டு புடவை, ரெண்டு
வெட்டி சாப்பிட்டா பொரித்து அப்படி இருக்கும். அடுத்து ஒரு பாறை மீன் வந்துச்சு பாருங்கள். இதில் அந்த பாறை மீன் என்ன பாறைன்னு கமாண்டில் சொல்லுங்கள்.
நாலு ரூபாய் கட்டுங்க. அவ்வளோ அவன் வந்துக்கிட்டு
பத்து கிலோ இருக்கும் அந்த பாறை வந்தது. ஆமாம்,
இருக்கு. அன்னைக்கு போக மாட்டாங்க போற மூடி
நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். அவ்வளவுமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான். அடுத்த மீன் கிளிஞ்சான்,
நம்ம பைப்பு வேலை இல்லை.
கிளிஞ்சா மீன். அஞ்சு கிலோ இருந்துச்சு இந்த மீன்.
நேற்று வந்து கிராம
அஞ்சு கிலோ சைஸு மீன்.
இந்த ரெண்டு வந்து இந்த பிச்சாவில் அட்டி நாலு நாலு உலக
பல்லை பற்றியில் பல்லு பயங்கரமாக எலிப்பல்லு மாதிரி இருக்குது. ஆறு பல்லு. அடுத்து பற்றியிலா உசுரோட துள்ளுறா. பைய பைய வேகமாக துள்ளுறாள்.
நாற்பதாயிரம் பதினஞ்சாயிரம்.
ஒரு காற்று இல்லை கடலில் இன்னைக்கு. கடும் மையமாக இருந்துச்சு, காற்றே இல்லாமல்.
ஜாமான் விற்கிறாரு, முடிக்கிறாரு.
வலையை இழுக்கிறோம் பாருங்க. அடுத்து ஒரு மீனை பாருங்க, அதுவும் உயிராக தான் இருக்குது. எப்படி ஓடுது பாருங்க, பயங்கரமாக ஓடுறாங்க.
சொல்லுவாங்க, நான் போய் பார்த்தேன்.
எல்லா மீனும் உசுரோட தான் வந்துச்சு. நீங்கள் பையன் ஓவராக துள்ளாதியே, சீக்கிரம் சாகாது இந்த மீன், சீக்கிரமே சாகாது. உசுரோட தான் கிடக்கு, கரையாக வர வரைக்கும் உயிரோட தான் இருக்குது. அடுத்து பற்றியெல்லாம் கலர் மீன்,
அவங்க பேசிட்டு பதினஞ்சு ரூபா
கொம்பு வண்ணாத்தி.
தாண்டி பார்க்கணும், அவ்வளோ ஸ்லோவாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.